ஹாய் மக்களே, welcome to Lekha Teka Gaming. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் கிழவி நம்மளது சம்பவம்ன்ட்டு இன்றைக்கி கிழவிக்கு சம்பவம் பண்ணுறோம். இன்றைக்கி கிழவியை போட்டு பொழக்கிறோம். இன்றைக்கி அதுக்கு நான் மட்டும் தனியாக வரல, என்னோட கரப்பாம்பூச்சின்னு ஒருத்தனை கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏய் கரப்பாம்பூச்சி, மக்களுக்கு வணக்கம் சொல்லு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கரப்பான்பூச்சி. நம்ம பயப்புல போன வாட்டி சிங்கிளா வந்ததால அதை கழுவி வச்சு சம்பவம் செஞ்சு விட்டுட்டு இந்த வாட்டி நானும் வந்திருக்கேன். நம்ம சே- ரெண்டு பேரும் சேர்ந்து, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேள்வியை சம்பவம் செஞ்சு விட போறேங்க.
ஏய் கரப்பாம்பூச்சி, நீ இருக்க தைரியத்தை அன்றைக்கி கிழவி சம்பவம் செய்ய போகிறோம்போ.
அதான் நான் பாத்துக்கிறேன், ஓடுற எலியே ஒத்த கையில நிறுத்துவேன் நானே, கேள்வியெல்லாம் சும்மா ஊதுனா பறந்துரும்.
ஏய் கரப்பாம்பூச்சி, ஓவராக பில்டப் கொடுக்காதாரா. போன வாட்டி வாங்கினாடி எனக்கு தான் தெரியும். வீடு கட்டி அடித்தா கிழவி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு கேள்வி ஓட விட்டு அடிக்கிறோம். இது என்ன கேம் உள்ள வந்தாச்சா? ரூமே ஒரு மாதிரியா இருக்கே. சரி, கேள்வி எப்படி இருப்பா ஒரு வாட்டி காமி பாப்போம்.
போடுற கரப்பாம்பூச்சி, நம்ம முதல்ல இதெல்லாம் திறந்து பார்த்து புண்டா இதெல்லாம் கிடைக்கும்டா, பொருள் கிடைக்கும்டா. இதை வச்சு கிழவிக்கு போடுறதுக்கு எதுவும் கிடைச்சதுன்னா கிழவியை போடலாம் அன்னைக்கு.
இது என்ன ஜாடியெல்லாம் வச்சிருக்காங்க? இந்த ஜாடியை எடுத்து போடு, சவுண்ட் கேட்டா வரும். நீ வருதான்னு பாப்போம்.
வரண்டா வரண்டா, போடுறான், அந்த தூக்கி போகிறான்டா. கிழவி வேற வந்துட போகிறாடா. அந்த அண்ணன் போட்டு பொழந்துருவான் நம்மளை. அந்த கட்டில் கிளம்பி ஒளிஞ்சுப்போம்.
வர சொல்லு வர சொல்லு, பாத்துக்கலாம். எங்கன்னா காணும். டக்குனு டக்குனு வா வா வா. இன்னைக்கு சம்பவம் பண்ற மூட்ல இருக்கிறேன். எங்கன்னா காணும்? அந்த வருது வருது. டக்குனு கிளம்பி மூஞ்ச காமி பாப்போம். ஒரு பஞ்சு விடுற மூக்கிலே போய்.
டேய் டேய் ஏன்டா நீ வேறு செவனு இருறா, அவள் சாதாரண கிழவி இல்லைடா. கையில் கட்டை இருக்கு வேறு, ஒரே போடா போட்டுருவா. போனதுக்கு பிறகு நம்ம போகண்டா பொறுமையாக.
கிளம்பி போயிட்டா. டக்குனு கிளம்பி போ போ போ. டக்குனு இந்த பொருளை தேடலாம் கிளம்பி போடுறதுக்கு.
ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ளே கரப்பாம்பூச்சி இருக்க தைரியத்தில் போயிட்டுருப்போம். ஏதோ கரப்பாம்பூச்சி வேறு ஓவராக வாய் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கிழவிட்டு ஒரு அடி வாங்கினா தான் தெரியும் அவனுக்கு. கிழவி வந்துட்டான் மக்களே. அதாவது வந்துட்டு எங்கேயாவது போய் பதுங்குவோம் போய் முதல்ல.
ஓடாதடா ஓடாதடா, ஏன்டா ஓடுறா? பின்னாடி வர போடுறா, அவளை போய் அடிப்போம்.
சரி வாயை மூட்டு செவனு இருறா, போய் பொட்டிக்குள்ளே ஒளிஞ்சு போவோம். கிழவி வேறு வந்துக்கிட்டு இருக்கா. பார்த்தான்னா சோழியை முடிச்சரைஞ்சிடும் நம்ம சோழியை. நல்ல வேளை பார்க்கல கிழவி. கிழவி வர்ற கிழவி பார்த்துட்டு அங்கேயும் பார்த்துட்டு கூடுவா. நம்ம கிழவி போனத பிறகு கிழவி போகிறத அந்த பொருளை போய் தேடுவோம். போட்டா போட்டா கிழவி போயிட்டுருக்கா. போர் சத்தியா அமைதியாக இரு, போயிட்டோம்.
ஏய் என்னடா கேள்வி இந்த ஓட்டம் ஓடியாருது? ஏதோ செத்து போன கேள்வின்னு பார்த்தா இந்த ஓட்டம் ஓடியாருது. நான் அப்படிலாம் நினைச்சே பார்க்கலையே.
ஆமாண்டா ஆமாண்டா, பயங்கரமான கிழவிடாது. போடுறா போகட்டும். போனது பிறகு நம்ம போய் கீழே போயிட்டு தேடி பார்ப்போம். வெப்பன் கீ கிடச்சிட்டுன்னு வச்சுக்க, வெப்பன் எடுத்து கிழவியை போட்டுடலாம். போய் தேடுவோம் வா. போய் பார்ப்போம், கீழே போவோம். கிழவி இப்போ தான் போனான். வரேன் வரேன், கிழவி வந்துக்கிட்டு இருக்கேன். வீடு கிட்ட அடிக்கிறது நல்லா போய் பார்க்கணும். கிழவி இப்போ தான் போயிட்டுருக்கா. ட்ராப் வர போட்டுற போகிற கிழவி நம்மளை போடுறதுக்கு. கிழவி எங்கே போகிறான்னு போய் எட்டி பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலையை தொடங்குவோம். அதான் பார்த்துட்டா கிழவி. இது கதைக்கு ஆகாது. நம்ம வந்து தகரத்தை தள்ளிட்டு இந்த கீழே சின்ன பாதையாக போய் பாத்ரூமில் இறங்கிடுவோம். நேரம் பாத்ரூமில் இறங்கி நம்ம வெப்பன் கீ தேடுற வேலையை பார்ப்போம். அப்போ தான் கிழவி அன்றைக்கி போட்டு தள்ளலாம்.
ஏய் எங்கடா சுத்தி சுத்தி இங்கே வந்துட்டியாடே? கேள்வி வேற பார்த்துட்டு ஓடு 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 ஓடு.
நிக்காம ஓடு ஓடு ஓடு.
டேய் ஏன்டா நீ வேற ஒரு பக்கம் இருடா சத்த செவனேன்னு வாயை மூடிட்டு நானே பயந்து போய் சுற்றிக்கிட்டு இருக்கேன். கிழவியை போட்டுற போகிறான்ட்டு ஜன்னலை திறந்துட்டு அந்த பக்கம் போவோம், ஏறி குதிச்சு போய் பார்ப்போம் ஏதோ கிடைக்குதான்னு. மக்களே இந்த கிழவியை போட்டு தள்ளணும் மக்களே. அன்றைக்கி நம்ம டோரை திறந்துட்டு கீழே ஒரு பாதை இருக்குது, அது வழியாக போய் தவிச்சுக்கலாம். கிழவி வந்தானே போட்டுறா வந்துட்டா. அந்த பாதையே கீழே ஓடிட்டோம்னா கிழவி இதுக்குள்ளே வரமாட்டா. நம்ம அந்த பக்கம் கார் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். போயிட்டு நேராக கார் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே தேடுவோம். ஏன்டா கரப்பான்பூச்சி நீ என்ன ஆரம்பிச்சேன்னா பில்டப்லாம் கொடுத்தா என்னாச்சு? ஏன்டா பயந்து போய் பதுங்குறா?
பொருடா பொருடா, புலி பதுங்குறதே பாயிறதுக்கு தான். சரியான நேரம் பார்த்து கரப்பாம்பூச்சி பாயிரம் பாரு. உன்னை விட்டுருவானா? எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தா? கவியை போடுறதுக்கு தானே. சரியான நேரத்துல பாயிரம் பாரு.
ஓகே பார்ப்போம் பார்ப்போம், நீ பாயிரதெல்லாம் பார்ப்போம் எப்படின்னு. மக்களே ஓரம் வாய் கொடுத்துக்கிட்டு இருக்கான் இந்த கிளியை பற்றி தெரியாமல். வந்தோடனே தெரிய போதும் நாத்தான் என்னான்ட்டு. நம்ம அதுக்கு முன்னாடி கிழவியை இங்கே லாக் பண்ணுறது தானே வைய பார்ப்போம். செயின் கட்டு கிடச்சிருக்கு, இதை கொண்டு வண்டி இந்த ரூமை திறந்துட்டு உள்ளே போட்டோம்னா கிளி உள்ளே வந்து லாக் ஆகிடுவா. அப்புறம் நம்ம வெப்பன் கீ எங்கேயாவது கிடச்சோன்னா எடுத்து கிழவி இன்றைக்கி போட்டுடலாம். வா கிழவி ஒன்று இதுக்குள்ளே வச்சு லாக் பண்ணி போட்டு தள்ளுறேன்.
லாக் பண்றா லாக் பண்றா. ஏய் டேய், ஏன்டா லாக் பண்றா? கெவி உள்ள போகணும், ஏன்டா லாக் பண்றா? ஏய் வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஏய் என்னது இப்படி இருக்குது? பல்லு விளக்கவா ஆகாதா?
ஏன் இந்த கிழவியை பல்லு விளக்கி விட்டுறேன் நான். அதுக்கு வந்து கிழவி லாக் பண்ணி உள்ள லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை போய் பார்க்கலாம்.
போடு லாக் பண்ணிட்டியா? பாத்தியா கரப்பாம்பூச்சி சொன்னல அப்பயே, சரியான நேரம் பார்த்து பாய் வந்துட்டு பாத்தியா பாஞ்சிட்டேன். பாரு எப்படி பாக்குறான்ட்டு.
பாருங்க மக்களை என்னென்ன சொல்கிறான்ட்டு. இவன் கிழவின்னு ஒரு அடி வாங்கினா தான் அவனுக்கு தெரிய போகுது கிழவியோட பவர் என்னென்னு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிழவி போடுறதுக்கான பொருள் எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போம். வெப்பன் கீ மாட்டிருக்கு மக்களே. வெப்பன் கீயை வச்சு இன்றைக்கி போய் வெப்பனை எடுத்து கிழவியை போட்டுருவோண்டே தான்.
போடு வெப்பன் கீயா எடுத்துட்டு போய் வெப்பனை எடு. நீ கெவிய போட்டு தள்ளி முடிச்சு விட்டுறலாம்.
முடி பண்ணிட்டா முடி பண்ணிட்டா கிழவி இன்றைக்கி முடி பண்ணிட்டா. நம்ம போயிட்டு வெப்பன் இருக்க இடத்துக்கு போவோம். வெப்பன் இருக்க இடத்துக்கு போயிட்டு வெப்பன் எடுத்தோம்னா கிழவி இன்றைக்கி போட்டுடலாம். அதுக்குள்ளே கிழவி வராமல் இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு வரமாட்டா. அதுக்குள்ளே வெப்பனை எடுத்துட்டோம்னா இன்றைக்கி கிழவியை போட்டுடலாம்.
மக்களே, இவன் வெப்பனை எடுத்து கெவிய போடுற கேப்ல நீங்க நம்ம சேனல் LEKA TEKA Gaming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிடுங்க மக்களே.
பரவாயில்லையே கரப்பான்பூச்சி, டெவலப் ஆகிட்டியே. இங்கே தான் இங்கே வெப்பன் இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரில. கீழே இருக்கான்னு போய் கீழே பார்ப்போம்.
எங்க என்னமோ எல்லாம் தெரியும் எனக்கு விளையாட தெரியும் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தா இப்ப ஏதோ வெப்பன் இருக்கிற இடமே தெரியாம தடவிட்டு இருக்கிறா.
ஆமாண்டா கரப்பான்பூச்சி, ப்ரோ பிளேயர்னா அப்படி இப்படி தான்டா இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காத. கேப்பு எடுக்கிறதுல கிண்டல் பண்ணுறா கரப்பான்பூச்சி. கெளி வேறு வந்துட போகிறா. வெப்பன் எடுத்த முதல்ல கெளி வருதுன்னா உன்னை போட்டால் தான் ஆகும் போலுக்கு.
தொண தொணன்னு பேசாம வெப்பன் எங்க இருக்குன்னு தேடுறா. கெவி வந்தா என்னதான் போடுவா. நீ ஜாலியா வெளியே உட்காந்துருக்கிறா.
இருறா இருறா இதை பொறுமையாக இருறா, நானே அதை தாண்டா தேடிக்கிட்டு இருக்கேன். மேலே தான் மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே போய் பார்ப்போம். மேலே போய் பார்த்து கிடச்சிட்டுனா போட்டுடலாம் இன்னைக்கு கிழவியை. இந்த பக்கம் இந்த இருக்குது இருக்குது, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இன்னைக்கு கிழவிக்கு இருக்குது சம்பவம். ஓப்பன் பண்ணிட்டா கிழவியை போட்டுடலான்டாவ.
டக்குனு டக்குனு எடு எடு எடு. கையெல்லாம் எனக்கு ஒரே நம நமன்னு இருக்கு. எங்க இருக்க வர சொல்லி போடுவோம் இன்னைக்கு.
ஏன்டா நீ வேற, அவ இருந்தா வந்துட்டாடா. அடா பாவி போட்டுட்டாடா ஒரே போடா அன்னைக்கு. எடுக்கிறதுல வந்துட்டா மக்களே, எடுத்துலாம் போட்டுருந்துட்டான் கிழவி அன்னைக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிட்டா. என்ன கரப்பாம்பூச்சி இருக்கே, என்ன ஆச்சு? ஆனால் வரும்போது பில்டப்லாம் பெரும்படியாக இருந்துச்சு, எங்கே ஆளை காணோம்?
காதெல்லாம் ஒய்யுங்குது. இந்த அடி அடிப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஃபர்ஸ்டே கூப்பிட்டு வரப்பட்டா சொல்லி.
வேண்டா கரப்பாம்பூச்சி, உனக்கு ஒரு அடிக்கே பண்ணால் போன அடிச்சு அட்டி அடிச்சு அடிச்சு கொண்டாடனே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? வாங்க மக்களே, நம்ம அடி வாங்கின இடத்துல வெப்பன் கிடக்கும், போய் எடுத்து கெளியை போட்டுடலாம் அன்னைக்கு.
எதா இருந்தாலும் பார்த்து பண்றா. எனக்கு ஒரே மரண பீதியா இருக்குது. அவரை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஓடு, எனக்கு ஒரே பயமா இருக்குது. எங்கேயாவது போய் பூந்துரு.
ஆமாண்டா ஆமாண்டா கரப்பாம்பூச்சி போடுறான், அந்த போகிறேன்டா வெப்பன் இருக்க இடத்துக்கு போகிறேன்டா. வெப்பன் எடுத்துட்டோம்னா கெளியை நீங்கள் போட்டுடலாம். சத்தியாக வெயிட் பண்ணுடா கரப்பாம்பூச்சி, வெப்பன் கிடக்குடா இருந்தால. வெப்பன் எடுத்தாச்சு. இன்னைக்கு இது வேறு கையில் மாட்ட மாட்டேங்குது. என்ன என்ன பதட்டத்தில் என்ன பண்ணுறேனே தெரில, எல்லாம் கீழே விழுவுது. அவள் வேற வந்துட போகிறா, அது நினச்சாலே பயமாக வேறு இருக்கே. எங்கே எங்கே கரெக்டாக ஏறுறா.
வந்துட்டாடா அவன். இந்த வந்துட்டா வந்துட்டா டக்குன்னு போடா. ஐய், என்ன போட்டு தள்ளிட்டா. உன்னை நம்பி வந்ததுக்கு நான் மாட்டிக்கிட்டு சாவுறேன்.
அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன். என்ன ரெண்டு அடிக்கே கதி கலங்கி விட்டு போலுக்கு. சரி பரவாயில்ல பரவாயில்ல வா, இன்னும் மூணு லைஃப் இருக்குது, அதுக்குள்ளே கெளியை போட்டுடலாம், இன்னைக்கு போட்டு தள்ளிடலாம். என்ன மக்களே கெளிவே போடலாம் பார்த்து கெளிவி நம்மளை போட்டு தள்ளுது. இவள்கிட்ட கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும் போலுக்கு இன்னைக்கு. பொறுமையாக போய் எப்படியாவது வெப்பனை எடுத்துட்டோம்னா போட்டுடலாம். நம்ம கையில் வெப்பனே மாட்ட மாட்டேங்குதே.
மக்களே நம்ம ப்ரோ ப்ரோ பிளேயரை பார்த்தேங்க, பயங்கரமா ஆடிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் எங்கே கேள்விட்ட மாட்டிட்டு நான் சாவடிக்க போனான். இவனை நம்பி வந்ததுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
இர்றா இர்றா இப்போ பாடுறா, வெப்பனை எடுத்து கெளிவி ஒரே படம் போட்டுருவோம் இன்னைக்கு. என்ன பண்ணுறது, நீ கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டா. ஐயோ வந்துட்டா கிழவி, நமக்கே இன்னும் இருந்திருக்கா. நம்ம கீழே ஓடிடுவோம்.
என்ன கேள்வி எங்க பக்கம் நிக்கிறா? ஒரு கேள்வி தானே இல்ல நிறைய கேள்வி இருக்குதா? இப்போ டக்குன்னு போய் வெப்பனை எடு, போடுவோம் அவளை.
அதுக்கு தாண்டா நானும் பார்த்துட்டு இருக்கேன், விடமாட்டா போலுக்கு அந்த கிழவி. எங்கே போனாலும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காளே. நம்மளை கொல்றதான் மொதல் நோக்கம் போலுக்கு இவளுக்கு. நம்ம போவோம் முதல்ல, மறுபடியும் போவோம். பார்த்து பார்த்தா பம்மி பம்மி தான் போக வேண்டியதாக இருக்குது. நம்ம போயிட்டு கிழவி அந்த பக்கம் விட்டு நம்ம மேலாக போயிடுவோம். மேலே போய் வெப்பனை எடுத்துட்டோம்னா கிழவியை போட்டு தள்ளிடலாம். வாங்க மக்களே, போன இடத்துக்கே போவோம். போய் வெப்பனை எடுத்துட்டோம்னா போட்டுடலாம். இங்கே தான் இருக்குது வெப்பனு, கிடந்த இடத்துல தான் கிடக்கும்.
எடுறா எடுறா டக்குன்னு எடுறா. வாய் வச்சு தான் பேசுறா, ஒன்றும் செயல்ல ஒண்ணுமே இல்ல.
என்ன கரப்பாம்பூச்சி வாய் அதிகமாகிட்டு இருக்கு போக போக. வெப்பனை எடுத்துட்டேன். நீ கிழவிக்கு போடுதான். எங்கடி இருக்கா கிழவி? நீ என்னை தேடி வரியா, நான் உன்னை தேடி வரட்டுமா? மக்களே, நீ கிழவியை தேடி போய் ஒரு போடு தான் கிழவியை. இன்னைக்கு இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது. கிழவியை போட்டு தள்ளுறது தள்ளுறது தான்.
மக்களே, இவன் என்ன சாவடிக்காம விட மாட்டான் போல. எப்படியாவது இவனை இவன்கிட்ட இருந்து காப்பாத்துங்க மக்களே. இவனுக்கு என்னமோ விளையாட தெரியும், ப்ரோ பிளேயர் நம்பி வந்தா இவன் என்னன்னா இப்படி விளையாடுறான்.
என்ன கரப்பாம்பூச்சி போடுறேன்னா யாரும் காட்டுறேன், அந்த கிழவியை போட்டு தள்ளுறான்டா அன்னைக்கு. இந்த கிழவி வயசான கிழவின்னு பார்த்தா நமக்கே டெமிக்கு கொடுக்குறாளே. இந்த மூலையில் நிற்போம், எப்போனாலும் வந்து தானே ஆகணும். இந்த கிழவி எங்கேனாலும் சுற்றி சுற்றி இந்த வீட்டை சுற்றி வந்து தானே ஆகும். வந்தானே மட்டும் தான் வந்துட்டா வந்துட்டா கிழவி வந்துட்டா, வாடி வா கிழவி, உனக்கு போடு தாண்டா இன்னைக்கு போடு.
பரவாயில்லையே, என் சிஷியன் நிரூபிச்சுட்டா. நான் சொன்ன மாதிரியே கேள்வியை போட்டு தள்ளிட்டா. Well done well done.
மக்களே நம்மளை போட்டு கிழவியை போட்டாச்சு மக்களே, ஒரே போடா. என்னென்ன ஆட்டம் ஆடுனா பூரான கேள்வியை போட்டாச்சு இன்னைக்கு.
எத்த கேள்வி ஆ என்ன பாடுபடுத்துறது, மேலே ஏறி மெத்தி குத்தி சாவ, மண்டையிலே மெத்தி அதை சாவட்டும்.
ஓகே மக்களே, நம்ம நினச்சி வந்தது பண்ணியாச்சு. கேள்வி சம்பவம், கேள்விக்கு சம்பவத்தை பண்ணியாச்சு. சரி மக்களே, நம்ம கரப்பாம்பூச்சி இங்கேயே விட்டு கிளம்பி போயிட்டு நம்ம மட்டும் வீட்டை பக்கம் கிளம்பிடுவோம். கரப்பாம்பூச்சியாச்சு கேள்வியாச்சு. நம்மளோட வெறி கண்டு போயிருப்பான் போல இந்த கரப்பாம்பூச்சி ஏறி மிதி மிதின்னு மிதிக்கிறான்.
மக்களே, இவன் நம்பி வந்ததுக்கு என்ன தனியா விட்டுட்டு போக பாக்குறான் பாக்குறீங்களா மக்களே? எப்படியும் அடுத்த வாட்டி நம்மகிட்ட தானே வந்தவன அடுத்த வீடியோவுக்கு பார்த்துப்போம்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கரப்பாம்பூச்சி இருக்கானா இல்லையானா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய் மக்களே.